Selva, hi Selva. First like from me பாப்பா. வாங்க Jagadeeshkumar, thank you. Varadhan hi. Hi Sivakumar. வாங்க ராஜாமணி. சாப்பிட்டியா பாப்பா? சாப்பிட்டேன் ஜெகதீஷ்குமார். ஃபோனை மாற்றி தொலையும். ஃபோன் அப்படியே தான் இருக்குதா? ஃபோன் நான் ஒன்றும் எதுவும் பண்ணல. இல்லைன்னா அந்த ஃபோன்லேருந்து போட்டுமா லைவு? அந்த ஃபோன்லேருந்து போட்டுமா? அந்த ஃபோன் வந்து ஃபேஸ் கரெக்டாக காட்டாது. சாப்பிட்டியா பாப்பா? ஜெகதீஷ்குமார் சாப்பிட்டேங்க. சரி ஓகே, இருங்க வேறு ஃபோனில் லைவ் போகிறேன்.